ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு ஆஹா கல்யாணம் சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்ன நடக்கிறதுன்றதை விட இன்றைக்கி மகா வந்து சூர்யாவை எப்படி தெறிக்க விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லணும். ஏன்னா வந்து பாவம் மனுஷன் பொசசிவ்னஸில் வந்து அல்லாடிட்டு இருக்காரு. கிறிஷும் நல்லா வச்சு செஞ்சிட்ருக்காரு. நேற்று எப்படியோ ரெண்டு பேரும் ஒன்றா பைக்கில் வந்தாங்க, எல்லாமே ஓகே. இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா மகா வந்து சூர்யாட்ட வந்து கேட்குறாங்க, என் மேலெல்லாம் உங்களுக்கு வந்து பிரியம்லாம் இல்லை அப்படின்லாம் சொன்னீங்க, அப்புறம் கிறிஷ் வந்து என்னை ஆஃபீஸ்க்கு வந்து பிக்கப் பண்ண வந்ததும் உடனே நீங்களே வந்து பைக்லலாம் கூட்டிகிட்டு வந்துட்டீங்க, ஏன் இப்படி உண்மையெல்லாம் மறைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் தான் முதலே சொன்னல உனக்கு டூ வீலரில் எப்படி போகணுன்னே தெரில, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. சொல்லிட்டு இருக்கும்போதே கிறிஷ் வந்து வந்துடுறாங்க. கிறிஷ் வந்து வந்துட்டு மகா உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்றாங்க. என்னன்னு கேட்டால், நீ என் கூட அமெரிக்காவுக்கு வந்து வரேன்னு சொல்லி சொன்னல அந்த டிசைனர் கோர்ஸு, அதுக்கு வந்து அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு, வா வா நம்ம போய் அப்ளை பண்ணலாம் அப்படின்றாங்க. என்னது அமெரிக்காவா, அங்கே எதுக்கு அப்படின்றாரு சூர்யா. அதுவா, நீ போ கிருஷ்ணா வந்து என்னன்னு சொல்லிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா அனுப்பிட்டு மகா வந்து சொல்கிறாங்க, ஏங்க எப்படியும் நீங்கள் வந்து என் கூடலாம் வாழ முடியாது, என்னை வந்து உங்களுக்கு சுத்தமாக பிடிக்கலன்னு சொல்லி சொல்லிட்டீங்க, அப்போ திடீர்னு நீங்கள் வந்து என்னை வீட்டை விட்டு வெளியே போயின்னு சொல்லிட்டா நான் என்ன பண்ணுறது சொல்லுங்கள். அதனால தான் வந்து கிருஷ்ண வந்து கேட்டிருந்தேன், அமெரிக்காவில் வந்து ஒரு டிசைனர் கோர்ஸ் இருக்கா, அது வந்து நல்ல ஸ்பெஷலான ஒரு கோர்ஸாக, அந்த கோர்ஸை வந்து முடிச்சிட்டா நல்ல வைடான ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் வந்து கிடைக்குமா, அட்லீஸ்ட் அந்த கோர்ஸை நான் போய் படிச்சுட்டு வந்தேன்னு வைங்களேன், உங்கள் ஆஃபீஸ்லேயே நீங்கள் வந்து எனக்கு ஒரு டிசைனர் வேலை தர மாட்டீங்களா, அதுக்காக தான் சரி நான் போயிட்டு அந்த கோர்ஸுக்கு அப்ளை பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மகா வந்து போயிடுறாங்க. இவருக்கு ஒன்றுமே புரியல. உடனே தாத்தா பாட்டி ரூமுக்கு வந்து போகிறாங்க. போயிட்டு தாத்தா பாட்டி வந்து, பாட்டி இந்த மாதிரி வந்து மகா வந்து அமெரிக்காவுக்கு வந்து படிக்க போகிறேன்னு சொல்கிறா, அது எப்படி அவள் போக முடியும் அப்படின்னதும், ஓ உன்கிட்ட அந்த விஷயத்த சொல்லிட்டாளாப்பா, எங்ககிட்ட சொன்னாப்பா, சரி போயிட்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்றாங்க. என்ன பாட்டி சொல்றீங்க அப்படின்றாங்க. ஆமாப்பா, அவ என்ன நல்ல விஷயமா படிக்கிறதுக்கு தானே கேட்குறா, போய் படிச்சுட்டு வரட்டும், இதுக்கெல்லாம் போய் நம்ம என்னப்பா சொல்றது அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன இவங்க இப்படி வந்து அவ கூட சேர்ந்துட்டு என்னையும் சேர்த்து வந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க, இவ என்னதான் நினைச்சிட்டு இருக்கா, அப்படி எப்படி அவ என்ன மீறி அமெரிக்கா போறான்னு நான் பாக்குறேன் அப்படின்னு கடுப்புல வந்து வராரு சூர்யா. அடுத்த நாள் வந்து பாத்தீங்கன்னா மகா வந்து ஜம்முன்னு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. ரெடி ஆயிட்டு உங்களுக்கு ஏதாவது வேலை இருக்கா, ஃப்ரீயா இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. ஓ வேலை இருக்கா ஃப்ரீயா இருக்கான்னு கேட்குறியா, நேற்று ஃபுல்லாக என்ன கடுப்பேத்தினல, இன்னைக்கு உன்ன கடுப்பேத்துறேன்னு சொல்லிட்டு, ஆமா ஆமா எனக்கு ஸ்வேதா கூட ஒரு முக்கியமான வேலை இருக்கு அப்படின்றாங்க. ஓ அப்படியா, அப்படின்னா சரி, அப்படின்னா நான் கிறிஷ் கூட போறேன் அப்படின்றாங்க. கிறிஷ் கூட எங்க போறேன் அப்படின்னதும், இது என்னங்க கேள்வி, நாங்கள் வந்து எங்க அம்மா வீட்டுக்கு போறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே கிறிஷும் வந்துடுறாரு. கிறிஷ் வந்ததும் பார்த்தீங்கன்னா மகாவும் கிறிஷும் சேம் கலர் ட்ரெஸ் போட்டுட்டு இருக்காங்க. உடனே வந்து நீ எனக்கு சாக்லேட் வாங்கி தரணும் அப்படின்றாரு கிறிஷ். நீங்க என்ன ரெண்டு பேரும் சின்ன பிள்ளைங்களா, என்ன நீங்க சாக்லேட்லாம் கேட்குறீங்க அப்படின்றாரு சூர்யா. உடனே சொல்றாரு, அதாவது நீங்க ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் பிரதர், எப்பவுமே நம்ம எல்லாருக்குள்ளாரையும் ஒரு குழந்தைத்தனம் இருக்கும், எத்தனை வயசானாலும் அந்த குழந்தைத்தனத்தை மட்டும் நம்ம விடவே கூடாது, அப்புறம் வாழ்க்கையில வந்து ஒரு சுவாரஸ்யமே இல்லாம போயிடும் அப்படின்னு கிறிஷ் வந்து சொல்றாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா, ஓ அம்மா வீட்டுக்கு போறியா, உன்னை வந்து நான் தனியா அனுப்பவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து போறாங்க. கீழே வந்து போய் தாத்தா பாட்டிட்ட மறுபடியும் சின்ன பிள்ளை மாதிரி போய் சொல்றாங்க, பாருங்க அவ வந்து அம்மா வீட்டுக்கு போறாளாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவ மட்டுமா போறா, ஐஸ்வர்யா எல்லாரும் தான் போறாங்க. என்ன சூர்யா இதையெல்லாம் போய் ஒரு பெரிய விஷயமா சொல்லிட்டு இருக்க அப்படின்னதோ, அது எப்படி ஒரு பொண்ணு வந்து புருஷன் இல்லாம அம்மா வீட்டுக்கு எப்படி போக முடியும், அதனால நானும் தான் போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க சூர்யா. சரிப்பா நீ போ அப்படின்றாங்க. ஆமா இவளை வந்து தனியாலாம் அந்த கிறிஷ் கூட விடவே கூடாது, ஓவரா தான் வந்து அவன் அக்கறை காட்டிட்டு இருக்கான் அப்படின்ட்டு உடனே கௌதமியும் வர சொல்றாரு. ஐயோ அண்ணன் நான்லாம் வரலண்ணே அப்படின்னு சொல்லி சொல்றாரு கௌதம். இல்லடா இந்த பாரு மாமனார் வீட்டுக்கு நம்ம ரெண்டு பேரும் ஜோடியா போனாதான் நம்மளை மதிப்பாங்க, அது மட்டும் இல்லாம அந்த கிறிஷ் வந்து இப்போ கூட கிளம்பிட்டு இருக்கான், ஏற்கனவே இங்க வந்து ஓவர் அலம்பல் பண்ணிட்டு இருக்காங்க, அதனால அங்க போய் அவங்கள வந்து நம்ம ரெண்டு பேரும் வச்சு செய்யணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அண்ணனும் தம்பியும் வந்து கிளம்புறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற ஐஸ்வர்யாவுக்கு செம காமெடியா இருக்கு. ஸோ நாளைக்கு வந்து கோடீஸ்வரியும் இந்த கூட்டணியில வந்து சேர்ந்துடுவாங்க. ஸோ என்னதான் நடக்குதுன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.